Hi friends, welcome to my channel. TET exam எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் எக்ஸாமில் 75 மதிப்பெண்களை தேர்ச்சி மதிப்பெண்களாக அறிவிப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கான குட் நியூஸுங்க. இது உண்மைதாங்க, பொய் இல்லை. நியூஸ் சேனல்லையுமே வந்திருக்கு. இதை பற்றின ஒரு பத்திரிகை செய்தியுமே வந்திருக்கு. உங்களுக்கான மார்க்கு ரெடியூஸ் பண்ண போகிறாங்க. அதை பற்றின பத்திரிகை செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜென்ரல் கேட்டகரிக்கு என்ன மார்க்கு பாஸு, எஸ்சி எஸ்டிக்கு எத்தனை மார்க்கு பாஸ் மார்க்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களை பின்பற்றி தமிழகத்திலும் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண்ணை 5% குறைக்கப்படுகிறது. இதற்கான அரசாணை விரைவில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெட் தேர்வில் தேர்ச்சி பெற 60% மதிப்பெண்ணும் BC, BC Muslim, MBC, SC, ST பிரிவினருக்கு 55%மும் எடுக்க வேண்டும். கடந்த நவம்பரில் நடத்தப்பட்ட டெட் தேர்வில் மட்டும் எஸ்சி பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண் 40% நிர்ணயிக்கப்பட்டது. இந்த தேர்வு முடிவுகள் இன்னும் வெளியாகவில்லை. இதற்கிடையே அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களிடம் இதர மாநிலங்களைப் போல தமிழகத்திலும் தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் கோரிக்கை வைத்திருந்தன. ஆந்திரா, தெலுங்கானாவில் டெட் தேர்ச்சி மதிப்பெண்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 50%மாகவும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 40%மாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் ஓபிசிக்கு 50%மாகவும் எஸ்சி எஸ்டிக்கு 45%மாகவும், உத்தரப்பிரதேசத்தில் ஓபிசிக்கு 55%மாகவும் எஸ்சி எஸ்டிக்கு 45%மாகவும் இருக்கிறது. ஹரியானாவில் மற்றும் ஒடிசாவிலும் அனைத்து பிரிவினருக்கும் தேர்ச்சி மதிப்பெண் 50% உள்ளது. இந்நிலையில் மற்ற மாநிலங்களைப் போல தமிழகத்திலும் மதிப்பெண்களை குறைக்க அரசு முன்வந்துள்ளது. அதன்படி ஆந்திராவில் இருப்பதைப் போன்று பிசி, எம்பிசி பிரிவினருக்கு 50%மாகவும், அதாவது 150க்கு 75 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். பிசி, எம்பிசி, எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு 40%மாகவும், அதாவது 150க்கு 60 என குறைக்கப்படுகிறது. இதற்கான அரசாணை விரைவில் வெளியிடப்பட உள்ளன. இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கான 5% மதிப்பெண் குறைக்க கடந்த 2025 டெட் தேர்விலிருந்து அமல்படுத்த அரசு திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தேர்ச்சி பெறும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும். இது பத்திரிகை செய்தி மட்டுமல்லங்க, தந்தி டிவிலையும் நியூஸ் வெளியாகிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பெண்கள் குறைக்கப்படுறதாக தகவல் வெளியாகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.